ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஆறுமுகம் கொண்ட உன் அப்பா ஆறுமுகன் உன்னை பார்க்க வந்துள்ளேன். உன்னிடம் சற்று நேரம் அமர்ந்து பேசிவிட்டு செல்லலாம் என்று வந்துள்ளேன். என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. எப்பொழுதும் உன் மனம் எதையாவது ஒன்றை பேசிக்கொண்டே இருக்கின்றது. நீ அதற்கெல்லாம் செவி சாய்க்காதே. அது கடந்த காலத்தின்படியே உன்னை இப்பொழுதும் வழி நடத்துகின்றது. உன்னுடைய எதிர்காலத்தை அறிந்தவன் நான். மனதின் சலசலப்புகளுக்கு ஏன் அடிபணிகின்றாய்? உன் எதிர்காலம் நீ கேட்டபடியே பிரகாசமாக உள்ளது. என்னுடைய கண்ணில் அது தெரிகின்றது. உன் வாழ்வில் அற்புதமான மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. உன் கண்ணெதிரே கற்சிலையாய் நான் தெரிந்தாலும் உன் மனதிலும் எண்ணத்திலும் கரைகிறதல்லவா என் திருநாமம். அதிலேயே உணர்ந்திடு நான் உனக்காக இருக்கின்றேன் என்று. நீ எதை செய்ய தொடங்கினாலும் உனக்கு அதில் பல தடைகள் வருகிறதே என்று எண்ணி உன்னுடைய மனதை விட்டு விடாதே. மனம் வருந்தாதே. வரப்போகின்ற உயர்வு பெரிதாகும். உன் எண்ணம் எதுவோ அதுபோல எல்லாம் வண்ணமயமாகும். இருளில் இருந்து வெளிவந்து ஒளி சூழ நீ அகண்டமாய் வாழ போகின்றாய். பேரொளியாய் உன்னுடைய வெற்றி ஜொலிக்கப் போகின்றது. மகிழ்ச்சியாக இரு. போனது போகட்டும், அதையெல்லாம் விட்டுவிடு. அதை பற்றி நீ கவலைப்பட்டு உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உச்சத்தை தொடுந்தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளையே, நீ சந்தோஷமாக இரு. பலரும் பலவிதமாக பேசுகிறார்களே, என்ன செய்வது என் வாழ்க்கையில் என்ற வேதனை கொள்ளாதே. இங்கு யாரும் உன்னுடைய வாழ்க்கையை வாழ முடியாது. நீ மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை என்னவோ அதைப்படி வாழ வேண்டும். மற்றவர்கள் வெறும் உபதேசம் மட்டுமே கூறுவார்கள். உன்னை அழ வைத்து பார்த்தவர்களுக்கு அமைதியாக உன் வாழ்க்கையின் வழியே நான் பதில் சொல்லப் போகின்றேன். உன் பின்னே நான் இருப்பதை அறியாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் தவறு செய்கின்றார்கள். அதன் மூலம் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கின்றார்கள். ஆனால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய நான் உன்னை அழிவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விடுவதில்லை. உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு உயர்த்தி உன்னை அவர்களுக்கு யார் என்று புரிய வைப்பேன்.
அவர்களுக்கு உன் வாழ்க்கையின் வழியே பதிலை கொடுப்பேன். அப்பொழுது நீ நான் உன்னுடன் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்பதை முழுமையாக உணர்ந்து மகிழ்ச்சி அடைவாய். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு தங்கமே. இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல், துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல். வாடினால் வருத்தம், நிற்காமல் ஓடுவதே பொருத்தம். நதியாக வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இரு தங்கமே. நான் இருக்கும் பொழுது எந்தவித பயமும் உனக்கு வேண்டாம். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.